இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த வெண்டைக்காய் தேங்காய்ப்பால் குழம்பு வச்சிங்க அப்படின்னா வெண்டைக்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க இந்த குழம்பை. அந்த அளவுக்கு குழம்பு வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் தேங்காய்ப்பால் குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த வெண்டைக்காய் குழம்பு செய்கிறதுக்காக 1/4 கிலோ அளவு வெண்டைக்காயை கழுவி ஒரு கிச்சன் கிளாத் வச்சு நல்லா தொடச்சிட்டு இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் நீல வாக்கில் இருந்தால் தான் நம்ம குழம்புலேருந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறதான வெண்டைக்காயை சேர்த்துடலாம். இதில் கொஞ்சமாக தூள் உப்பும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லோ ஹீட்லேயே வச்சு நல்லா வணக்கி விட்டுறலாம். இது கொஞ்சம் வதங்கி வரட்டும். இந்த மாதிரி நம்ம வதக்கிட்டு குழம்புல சேர்க்கும் போது குழம்புல இந்த வெண்டைக்காய் வந்து பிசு பிசுப்பு தன்மையோடு இருக்காது, நல்லா தனித்தனியாக உதிரி உதிரியாக இருக்கும். இதை ஒரு 3 நிமிஷம் நம்ம லோ ஹீட்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ வதங்கிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினா போதுமானதாக இருக்கும். அதே பாத்திரத்தில் 3 ஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன், நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு 100 கிராம் அளவு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, அதை நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெங்காயம் இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி நீங்கள் வெண்டைக்காய் தேங்காய் பால் குழம்பு வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெண்டைக்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த குழம்பு சுவை அதிகமாக இருக்கும். இப்போ தக்காளியை கட் பண்ணியாச்சு, அதையும் இதில் சேர்த்துடலாம். தக்காளியும் இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். ஹீட்டை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுறலாம். கடைசியாக நம்ம கொஞ்சமாக புளி சேர்க்கறதுனால ஒரு தக்காளி இந்த குழம்புக்கு போதுமானதாக இருக்கும். இப்போது தக்காளி வதங்கட்டும். அடுத்ததாக இதில் நம்ம சேர்க்க போகிறது 2 இன்ச் அளவில் இஞ்சி துண்டு, 5 பல் பூடு, இதை இடிச்சிட்டு வந்துடலாம். தக்காளி ஒரு 3 நிமிஷம் வெந்தால் போதும். அதிகமாக கொலையாக வேக வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த அளவுக்கு வெந்தால் போதுமானது. இதில் நம்ம இடித்து வச்சதான இஞ்சியும் பூடையும் சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இடித்து வச்சுருக்கேன். இதை நம்ம அப்படியே வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் அப்படியே ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுருவோம்.
இப்போ இந்த பச்சை வாசனை எல்லாமே கொஞ்சம் போயிடுச்சு. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறமா நம்ம இதில் சேர்க்க வேண்டியதான மசாலாவை சேர்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன துண்டு அளவு, அதாவது குட்டி லெமன் சைஸ் அளவில் பாதி அளவு சைஸ் புளியை ஊற வச்சுக்கலாம். அது ஒரு பக்கம் ஊறட்டும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசாலாவை நம்ம ஆட் பண்ணிடலாம். நான் வீட்டிலே வந்து 1/2 கிலோ மல்லி, 1/2 கிலோ மிளகாய் எல்லாமே காய வச்சு ரைஸ் மில்லில் திரித்து தான் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த பொடி தான் இப்போ இதில் ஆட் பண்ண போகிறேன். இப்போ 2 ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா காரத்திற்கு மிளகாய்த்தூள் நான் 2 ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். நீங்கள் உங்களோட தேவைக்கு ஏற்ப கூட்டியோ குறைச்சோ மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா இதனோட சேர்த்து கலந்து விட்டுறலாம். இந்த குழம்புல நம்ம இஞ்சி பூண்டு இடித்து சேர்த்துருக்கனால பொதுவாக இஞ்சி பூண்டு சேர்த்தாலே அடியில் வந்து பாத்திரத்தில் ஒட்டிகிட்டு இருக்கும். அதனால நம்ம அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். நான் வைக்கிறதான அளவு உள்ள குழம்பு 4 பேர் தாராளமாக சாப்பிடலாம். இப்போ 1 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கொதி வரட்டும். கொதி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஒரு கொதி வரட்டும். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நான் கல் உப்பு சேர்க்குறேன். நீங்கள் தூளுப்போ கல்லுப்போ நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போது ஹை ஃப்ளேமில் வச்சு கொதி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நாம் வதக்கி வச்சுருக்கிறதான வெண்டைக்காயையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. இதில் இந்த காய்களை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் நீங்கள் வேறு தண்ணியெலாம் எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. இந்த தண்ணியே போதுமானதாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் இது வேகட்டும். இந்த வெண்டைக்காய் வந்து இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகி வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நம்ம இதில் தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். இதில் மூடி போட்டு வேக வைக்கும்போது இடையில இடையில நம்ம ஒரு 2 டைம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சதுனால அடி பிடிக்காது. இடையில இடையில நம்ம 2 டைம் கலந்து விட்டாச்சு. பாருங்கள், தண்ணியும் கொஞ்சம் நல்லா வற்றி வெந்துருச்சு. ஒரு சின்ன தேங்காயில் அரை தேங்காய் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் இதில் நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறோம். வெண்டைக்காய் வந்து வெந்துருச்சு அப்படின்னாலே நம்ம அந்த தேங்காய் பாலை சேர்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேர்க்கக்கூடாது. இப்போ வெண்டைக்காய் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவு வெந்தால் போதுமானது. இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிறதான தேங்காய் பாலை சேர்த்துடலாம்.
இப்போ தேங்காய் பாலோட அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 200 ml அளவு இருக்கும். அதை இதனோட கலந்து விட்டுறலாம். அதிக அளவு நம்ம தனியாக வந்து செஞ்சோம் அப்படின்னா அந்த குழம்பு வந்து நல்லா இருக்காது. கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பாலை ஊற்றி நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த டைம் உப்பெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதையுமே நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதி வரட்டும். அவ்வளோதான், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த டைம் நம்ம புளி கரைசலை இதனோட சேர்த்து அதுவும் ஒரு 5 நிமிஷம்தான் கொதி வந்ததுக்கப்புறமா நம்மளோட குழம்பு ரெடி ஆயிரும். அடுத்ததாக நாம் தாளித்து விட்டுறலாம். இப்போ புளி கலந்து அதுவுமே ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி வந்துருச்சு. குழம்பு பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா வந்து வாசனையாக இருக்குது. இந்த டைம் நம்ம குழம்ப தாளித்து விட்டுறலாம். இதை தாளிக்கிறதுக்கு நம்ம மெயினாக தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த குழம்போட வாசனை இன்னும் அதிகமாக இருக்கும், டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும். இப்போ ஒரு சின்ன கடாய் வச்சுட்டு அதில் 3 ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்க்கும்போது இன்னமும் வாசனை அதிகமாக இருக்கும். இப்போ இதில் சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்து 3 வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா பொரியட்டும். இதனோட ஒரு 4 சின்ன வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதனோட சேர்த்துடலாம். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். நாம் தேங்காய் எண்ணெயில் தாளிக்கிறதுனால உங்களோட தெருவே மணமணக்கும், அந்த அளவுக்கு வாசனை அதிகமாக இருக்கும். இப்போ எண்ணெயில் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த தாளிப்பை குழம்போட சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட வெண்டைக்காய் தேங்காய்ப்பால் குழம்பு ரெடியாகி விட்டது. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இதனோட சுவையும் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட வால்பாறை சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.